ஸ்ரீஹரி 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 வெல்கம் பேக் டு சகசரணாகதி சனாதன தர்ம மந்திர் குருகிராம் டூ வாட்ச் திஸ் வீடியோ ஃபுல்லி வி கவர் த நவகிரக பரிகார ஸ்தோத்ரம் சாஸ்வெல் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள் நவகிரக சாந்தி நவகிரக ஸ்தோத்ரம்கள் அதோட மீனிங் ஓட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருكم थैंक यू बोलो राधा कृष्ण की जय நவகிரகங்கள் அதோடைய இப்போ நிலை எப்படி இருக்குது பயிற்சியில் எப்படி இருக்குது அதோட பலன் சொல்லுங்கள் அந்த மாதிரி தான் நிறையா கொஷின்ஸ்லாம் வந்துட்டுருக்கு நம்ம வந்து பேனிக் ஆகாமல் அதை பற்றி ஒரு ரொம்ப பயத்தோடு பார்க்காம நம்ம வந்து எப்படியுமே நம்ம சரண்டரோட மார்க்கத்தில் போயிட்டுருக்கோம் இல்லையா சரணாகதி மார்க்கம் அப்படிங்கிறச்சி என்னென்னா நம்மளை உடம்புல வந்து என்ன விதமான அசோகங்கள் ஏற்பட்டாலும் மனசை வந்து பகவானை நோக்கி நம்ம நம்ம கவனம் இருக்கணும் அதனால் நம்ம வந்து இந்த நவகிரக தியான ஸ்லோகம் வேத வியாசர் வழங்கியது அதில் என்ன ஏதுருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம டெய்லி டெய்லி நீங்கள் மனப்பாடம் பண்ணி சொல்லணுமா ஒரு எண்பத்தி மூணு வயது ஒரு நபர் ஒரு லேடி அங்கே ஃபோன் பண்ணி எனக்கு இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் மறந்து படுத்தேன் என்ன பண்ணுறதுன்னா எண்பத்தி மூணு வயசில் பகவான் நாமஸ்மரணத்தில் நீங்கள் கவனம் வச்சுட்டு படிக்கணும்னு இருக்கே இல்லையா அதுவே ஒரு பெரிய இது அதனால் ரொம்ப ஹார்ட் அண்ட் கோராக நம்ம வந்து கஷ்டப்பட்டு பண்ணாமல் நம்ம அதோட மீனிங் புரிஞ்சுட்டு படிக்கலாம் இந்த ஸ்லோகத்தை கேடுங்க டெய்லி கேளுங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிப்பிய ராகவே கேத்தவே நமக பொதுவாக இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம எல்லா கிரகத்தையும் வேண்டின்ட்டு நம்ம அடுத்ததாக ஒரு ஒரு ஸ்லோகமாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் இல்லையோ மெயின் ஸ்லோகத்தை பார்க்கலாம் அதோட மீனிங்கும் பார்க்கலாம் டெய்லி ஒரு தடவை கேட்டாலே மனசில் தெளிவு வரும் நன்றி வி வில் நவ் ரிசைட் த நவகிரக ஸ்தோத்ரம் ஆக்சுவலி கிவன் அஸ் பை வேதவியாசா சில பேருக்கு வேதவியாசர் யார் அப்படிங்கிறது கொஷின் வரும் வேத வியாசர் த ரியல் செலிபிரிட்டின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அதில் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே போட்டிருக்கோம் எல்லா வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி இருக்கும் மற்ற அடுத்தடுத்து வர வீடியோவை நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் फॉर दोस्ट हु मे आस्क हुसा वॉट वॉज इज रोल इन ब्रिंगिंग अप ऑल द वेदास टूगेदर इन आर सनातन धर्म एवरीथिंग इज स्टार्ट इन द प्रिियस वीडियोज डू वॉच ऑल द प्रीवियस वीडियोज फुल्ली सो दैट यू कैन गेट कनेक्टेड विद नेक्स्ट फॉलोइंग कमिंग अप वीडियोज वेदव व्यास जी कौन थे और उनका रोल क्या था सनातन धर्म में ये हमारे प्रीवियस वीडियोज़ देख के आप कनेक्ट कर लीजिए सूर्य ग्रह Japa Kusuma Sanghasam, Mahatyudim Tamorim Sarvapabagnam, Pranatosmi Divakaram. I bow down to Surya, the one who resembles a hibiscus flower, son of Kashyapa, radiant, the enemy of darkness, and the remover of all the sins. Worshipping the sun god with a true heart and full devotion, not only relieves us from the physical and mental problems but also makes our life happier. Chanting the mantra of the Sun God makes the body energetic and disease free. Also watch the Aditya Hrudaya Stotram which was published last year. Thank you. Chandragraha dhati Shank tusharabham shiro-dharnava-sambhavam namami-sashinam-sumam Sambor makutam bhushanam ऐ भव् डोन्टु चन्द्रा द वन् वित् द कलर् आफ़् कर्ड् अण्ड् ऐस्बर्ग्स् द वन् हू अपियर्स् फ्रम् द मिल्कि ओशन् द चन्द्रा हू अडोन्स् शिवा मार्स् मङ्गळ् ग्रह खुजा शव्वाय् Vidyut Kanti Samaprabham कुमारं शक्तिहस्तं तं Mangalam Pranamam Yaham I bow down to Angaraka, the son of Bhoomya Devi, the auspicious one, the one with the luster of lightning and the one holding Shakti in his hand. Budhgraha Priyangu Kalika Shyamam Rupena Pratimam Budham Saumyam Saumya Gunopetam Tam Budham Pranamamyaham The one with intelligence, and unmatched beauty, the one dark as the bud of the प्रियंगू फ्लवर ऐ बौडो टू दट बुद्ध द सन् ऑफ चंद्र द वन हूज ट्रैंक्वेल गुरुग्रह बृहस्पति देवा ऋषीण गुरु कांचन सभम बुद्धिभूथम त्रिलोकेश तं नमा बृहस्पति ஐ பௌன் டூ ப்ரஹஸ்வதி தாட் ஆஃப் த்ரீ டெமென்ஷன்ஸ் தோர்ஸ் ஆஃப் நாலேஜ் அண்ட் விஸ்டம் ஃபார் தேவாஸ் அண்ட் ரிஷிஸ் அண்ட் திரைட் அண்ட் த வைஸ் ஒன் சுக்கிரம்துணாலாபம் தைத்தியம் பரமம் குரும் சர்வாஸ்திரம் பார்க்கம் பிரணமா ஐ பிரோஸ்ட்ரேட் தட் பார்க்குச்சார ஹை பிரீஸ்ட் ஆஃப் அசுராஸ் த ஒன் ஹூ பிரீச்சஸ் தாஸ்திராஸ் அண்ட் த ஒன் ஹூ பசஸ் திரில்ஸ் ஆஃப் டூ லோட்டஸ் ஸ்டெம் அண்ட் தும்பா ஃபவர் ஷனி கிரக நிலாஞ்சனூம் தம் நமாச்சரம் I bow down to that Sanishwara, the blue one, the one like charcoal, the son of Surya and the brother of Yama, the one born of Chaya and Surya. Rahu Graha Ardhakaya Mahaviriyam Chandra Aditya Vimartanam Simhika Garba Sampotam Tam Rahum I offer my humble respects to Rahu, the half body hero. ద ఫియర్లెస్ అపొనెంట్ ఆఫ్ చంద్ర అండ్ సూర్యా అండ్ ద చైల్డ్ బోర్న్ ఆఫ్ సింహికాస్ బోంబ్ కేతు గృహ ఫలాషపుష్పసాషం తారకాగృహమస్తకం రౌద్రం రౌద్రాత్మకం ఘోరం తం కేతుం ప్రణమామ్యహం ఐ బౌన్ టు కే దన్ హు రిజెంబల్స్ అ ఫలాసా ఫ్లవర్ the ruler of the stars, the one with a ferocious form, that is menacing and furious. Falastuti <laughs> Iti Vyasa Mukod Githam Yakh Patetsu Samahitah Divava Yadiva Vigna Shanthir Bhavishyati Nara Nari Rupanam Chabhave Dukha Pranasanam. ऐश्वर्यमाथुलं तेषाम् आरोग्यं पुष्टिवर्धनं ग्रहनक्षत्रजाः पीडास्तस्कराग्निसमुद्भवः तास्सर्वाः प्रशमं यान्ति व्यासो भूतेन संशयः इति श्रीव्यासविरचितं नवग्रहस्तोत्रं सम्पूर्णम् Sri Vyasa Rishi wrote this Totra. Chanting this Totra at any time of the day or night will set one free from all problems. The impact of negative nightmares about men, women, monarchs, and other entities will be eliminated by reciting this Totra. Everyone will be healthy, energetic, and in good health. Chanting this Totra releases a person from the problems brought about by robbers, fire, planets, constellations, etc. வியாசரிஷி அசர்ச் தட் த அவுட்கம் ஆஃப் த ரிசைட்டிங் திஸ் ஸ்தோத்ரா இஸ் சர்டன் திஸ் இஸ் த ஹோல் வேர்ஷன் ஆஃப் நவகிரக ஸ்தோத்ரா ரிட்டன் பை ஸ்ரீ வேதவியாசா ரிஷி சகசரணாகி வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துருக்க அனைவருக்கும் நன்றி புதுசாக நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சுருக்கீங்க எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கு ஒவ்வொரு வீடியோ பின்னாலையும் வருது அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள் இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா அடுத்த தடவை நாங்கள் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறச்சையோ போஸ்ட் போடுறச்சையோ பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களோட மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரிமைண்டர் மாதிரி வந்துட்ருக்கோம் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போஸ்ட் பண்ணுறோம் ஸோ எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள் உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களோட உறவினர்களுக்கு இந்த லிங்க்கை கட்டாயமாக பகிர்ந்து எல்லோரையும் பார்க்க சொல்லுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு இணைந்திருக்க வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் டேக்கிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு தேங்க் ஆல் த வியூவர்ஸ் ஹூ சப்ஸ்கிரைப் டுவர் வீடியோஸ் தியூ ஃபாலோவர்ஸ் கைண்ட்லி சப்ஸ்கிரைப் டு தானல் ஒன்ஸ் அண்ட் வாட்ச் ஆல் த வீடியோஸ் தேங்க்ஸ்